மிதுன லக்கண கோடீஸ்வர யோக அமைப்பு எவ்வாறு அமையும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் இந்த காணொளியில் காண்போம். மிதுன லக்ன ஜாதகருக்கு கோடீஸ்வர யோகம் அமைய ஜாதகத்தின் கிரக அமைப்பில் சில முக்கிய அம்சங்கள் இருக்க வேண்டும். இதனை அடிப்படையாக வைத்து உதாரண ஜாதகத்தை உருவாக்கி விளக்குகிறேன். கோடீஸ்வர யோகம் அமைய வேண்டிய முக்கிய கிரக அமைப்புகள்: லக்னம் மற்றும் லக்னாதிபதியின் பலம். லக்னாதிபதி புதன் மிதுனம் அல்லது கன்னி அல்லது நல்ல நிலையில் நண்பர் ராசியில் இருக்க வேண்டும். புதன் ஐந்தாம் வீடு அல்லது லாபம் 11ஆம் வீடு போன்ற உத்தம ஸ்தானங்களில் இருப்பது நல்லது. சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருக்க வேண்டும். ரெண்டாம் வீட்டின் அதிபதி சந்திரன் பலம் வாய்ந்த நிலையில் சொந்தம் அல்லது உச்சமாகி இருக்க வேண்டும். குரு, சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ரெண்டாம் வீட்டில் சேர்ந்து இருந்தால் செல்வ யோகம் உறுதி. ஒன்பதாம் வீட்டில் குரு, சூரியன் போன்ற கிரகங்கள் இருக்க வேண்டும். 11ஆம் வீட்டில் செவ்வாய் அல்லது சனி இருக்கும்போது லாபம் உறுதி. யோகக்கார கிரகங்களின் சேர்க்கை. மிதுன லக்னத்தில் யோக கிரகமான சனி கருதப்படுகிறார். சனி லக்னம், கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இருந்தால் செல்வம் குவியும். உதாரண ஜாதகம். ஒன்றாம் வீடு புதன், ரெண்டாம் வீட்டில் சந்திரன் குரு, ஐந்தாம் வீட்டில் சூரியன் நட்பு ராசியில், ஒன்பதாம் வீடு சனி கும்பராசி, 11ஆம் வீடு செவ்வாய் மேசம். விளக்கம்: லக்னாதிபதி புதன் லக்னத்தில் இருப்பதால் லக்னம் பலமடையும். ஜாதகர் புத்திசாலி, நுண்ணறிவு கொண்டவராக விளங்குவார். ரெண்டாம் வீட்டில் சந்திரன் குரு. ரெண்டாம் வீட்டில் சந்திரன் மற்றும் குரு உச்சம் அடைவதால் தன வீடு பலம் பெறும். குடும்ப செல்வமும் செல்வாதீனமும் அதிகரிக்கும். ஒன்பதாம் வீட்டில் சனி. ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பதால் பாக்கியம் உறுதி. நல்ல தொழில் வாய்ப்புகள் உருவாகும். 11ஆம் வீட்டில் செவ்வாய். 11ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் லாபம் பெருகும். நிலத்துடன் தொடர்புடைய சொத்துக்கள் சேரும். கூடுதல் அமைப்புகள். இந்த அமைப்பில் கோடீஸ்வர யோகம் உறுதி. ஜாதக கிரகங்களின் மகாதிசை மற்றும் புத்திகளில் இந்த யோகங்களின் பலன் கணிசமாக கிடைக்கும். இதுபோல் உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் அமைப்பு உள்ளதா என்பதை அறிய எங்களை astrofa.com என்ற இணையதளத்தில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.